ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நான் என்ன காய வச்சிட்ருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த கீரை எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு கீரை. ஆமாங்க, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வல்லாரைக்கீரை. ஸோ இந்த வல்லாரைக்கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கு அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும். இதில் வந்து பைட்டோகெமிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க காயங்கள் அது எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புல ஸ்கின்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகமாக்கும். ஸோ இந்த கொலாஜன் உற்பத்தி அதிகமாகிறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து காயங்கள், தழும்புகள் இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இது போட போட நாளடைவில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல வந்து சரியாகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி முடி வந்து யாருக்காவது நிறைய கொட்டுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வல்லாரைக்கீரையை வந்து நம்ம ஆட் பண்ணுறது, முடியில் அப்ளை பண்ணுறது மூலமாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா முடி உதிர்வு தடுக்கும். இதை இன்டேக்காக நம்ம எடுக்கும் பொழுதுமே நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிஸு அது எல்லாமே வந்து சரியாகும், ஞாபக சக்தி அதிகமாகும். நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த வல்லாரைக்கீரையில். ஸோ இந்த வல்லாரைக்கீரை வந்து நம்ம வந்து நலங்கு மாவுலேயும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான் காய வைக்கிற ப்ராசஸ்க்காக நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை காய வைப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சிகக்காயிலையுமே இங்கே பாருங்கள், சிகக்காய் காஞ்சிட்ருக்கு, நான் கொண்டாந்து வச்சுருக்கேன். பூந்தி கொட்டையெல்லாம் கொண்டாந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து காயறதுக்காக கொண்டு வந்து வச்சுருக்கோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ காய வைக்க போகிறோம். ஸோ நம்ம சிகக்காயிலும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய நலங்கு மாவுலையும் யூஸ் பண்ணுறோம். ஸோ வல்லாரைக்கீரையுடைய பயன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இன்டேக்காகவும் அதிகமாக எடுத்துக்கோங்க. Thank you.